Hello friends, welcome to Sakthiyumnaanum. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர். ஸோ போகலாமா?
அனைவருக்கும் வணக்கம். சக்தியும் நானும். என் மகனே வந்து இன்ட்ரோ கொடுத்துட்டான். ஆமாங்க, நம்ம மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். நாங்கள் இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புனது ஒரு 5:30 அந்த மாதிரி கிளம்பினோங்க. அப்போ தான் வந்து சூரியன் உதயமாக்கிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சு. அந்த நேரத்தில் தாங்க போகிறோம். சூரியன் உதயமாகிறது நான் எடுத்துப்பேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூரியன். நான் அப்படியே வந்து சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய்ன்னு சூரியனார் மந்திரமும் நான் சொல்லிக்கிட்டாங்க. அப்படியே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துங்க. மன நிறைவாக இருந்துச்சு காலையில் போகும்போது. கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே இயற்கையாக இருக்கும்னு பார்த்தா மலைகளாக இருந்துச்சுங்க. நிறைய குன்றுகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. செஞ்சி பக்கமாக நாங்கள் போனோம், அதனால் வந்து இந்த மாதிரி இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிராஃபிக்லாம் சுத்தமாக கிடையாது, வண்டிங்களே இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. இந்த அம்மாவோட கோவிலுக்கு போகணுன்னு பல வருடங்களாக நான் வேண்டிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இது என்னோட முதல் முறை தான். ஆனால் வந்து எனக்கு முதல் முறை போன மாதிரி இல்லைங்க. அது எதனாலன்னு தெரியல. எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சந்தோஷத்தையும் அம்மாவை நாங்கள் பார்த்ததையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க இந்த விலாக். நீங்கள் இதில் அம்மாவையும் பார்ப்பீங்க. பார்த்தீங்களா, மலைகள் வந்து மலை குன்றுன்னு இப்படி தான் இருந்துச்சு. இந்த ஒரு மலையை தாண்டினதுமே இந்த முனீஸ்வரர் டெம்பிள் ஒன்று இருந்ததுங்க. சின்ன கோவிலாக தான் இருந்தது. ஆனால் அந்த கோவிலுக்கு முன்னாடி இருந்த வேலெல்லாம் வந்து நிறைய பேர் பூட்டு தொங்க விட்டுருந்தாங்க. நிறைய பூட்டு இருந்துச்சு. வேண்டுதல் இருக்கவங்க அங்கே பூட்டு தொங்க விடுவாங்களாமா, வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் கேட்கும் போது வித்தியாசமாக இருந்துச்சுங்க. இது மாதிரி நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இங்கே வந்து நான் இதான் முதல் முறை பார்க்குறேன். பார்த்தீங்களா மலை குன்றுகள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆமாங்க, வந்துட்டோங்க. நம்ம ஆலயத்துக்கு உள்ளே வந்துட்டோங்க. அம்மா அங்காள பரமேஸ்வரி தாயோட ஆலயத்துக்கு உள்ளே நம்ம வரப்போகிறோங்க. எனக்கு என்னவோ புதுசாக போன மாதிரியே தெரியலங்க, ஏதோ போயிருக்கேங்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. அம்மா தாயை பாருங்க, அங்காள பரமேஸ்வரி தாயை. நான் நகருன்னு சொல்ல முடியாது இல்லையா, அவங்களும் சாமி கும்பிடணும். அதனால் நான் யாரையுமே எதுவுமே சொல்லலை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து பதிவை வந்து கொடுக்குறேங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ நான் அழகாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அம்மா ஓம் சக்தி, எல்லோருக்கும் அருள் புரியுமா.
இதுக்கப்புறம் வந்து உற்சவர்னு வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த ஊஞ்சல்லெல்லாம் ஆட்டுவாங்கல்ல அமாவாசைக்கு, அந்த அம்மன் வந்து இவங்க தான். எனக்கு கரெக்டாக ஷூட் பண்ண முடியல. முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோங்க. நல்ல தரிசனம், காலியாக இருந்துச்சு, கூட்டமே கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே படுத்திருப்பாங்க இல்லையா அம்மா, அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அதை நான் சுற்றி சுற்றி அவங்கள எடுத்து, அந்த எதனாலனே தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்கள. சுற்றி சுற்றி உங்களுக்கு கிளியராக கொடுக்கணும், உள்ளே தான் கொடுக்க முடியல, இதையும் கிளியராக கொடுக்கணுங்கிறதுக்காக எப்படி இருக்காங்க என்னன்னுட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே நான் எடுத்திருந்தேங்க. மன திருப்தியாக இருந்துச்சு போனது. எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். எங்கள் ஃபேமிலியோடு போய் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நாளை ஸ்பெண்ட் பண்ணோங்க. ரொம்ப thanks. இதை பார்த்தது உங்களுக்கும் ரொம்ப thanks. அம்மாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.